ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் நிலவின் நாயகன் நாவல் பகுதி ஏழு. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். நிலா தன்னை தவறாக நினைத்து விட்டாளே என்ற கோபம் செழியனின் மனதில் இருக்க, வளர்மதியிடம் சகஜமாக பேசி பழகியவன் நிலாவிடம் மட்டும் எதுவும் பேசாமல் அவளை பார்க்கும் போது முகத்தை உர்ரென்று தூக்கி வைத்துக் கொண்டான். செழியனின் இந்த திடீர் மாற்றம் மதியை அவன் நேசிக்கிறானோ என்ற சந்தேகத்தை நிலாவின் மனதில் எழ வைத்தது. அவள் மனம் வலித்தது. இரண்டாவது முறையும் காதல் தோல்வி. அதை அவளால் ஏற்றுக்கொள்ளவோ தாங்கிக் கொள்ளவோ முடியவில்லை. என்றாலும் மதியை செழியன் தேர்வு செய்ததில் அவளுக்கு கோபமோ பொறாமையோ வியப்போ எதுவும் இருக்கவில்லை. கோடீஸ்வரனான செழியன் எதிர்கால மருத்துவரான மதியை தானே நேசிப்பான். உயர்ந்த படிப்போ நல்ல வேலையோ வசதி வாய்ப்போ எதுவும் இல்லாத தன்னை எப்படி நேசிப்பான்? செழியன் தன்னை நேசித்தால் எந்த நிபந்தனையும் இன்றி அவனை மணந்து கொள்ள வேண்டும். அதன் பிறகு அவனது தீய குணங்களை திருத்த வேண்டும் என்று நினைத்த நிலாவால் அதே நிலையில் இருக்கும் செழியனை மதிக்கு மணம் முடித்து வைப்பதில் ஒரு தயக்கம். என்ன கஷ்டம் வந்தாலும் நான் தாங்கிப்பேன். ஆனா மதி அவ சின்ன பொண்ணு, அவளால கஷ்டங்களை தாங்கிக்க முடியாது. கஷ்டங்களை அவளுக்கு நான் கொடுக்கவும் விரும்பல. ஒருவேளை அவளும் செழியன் சாரை நேசிச்சா கல்யாணத்துக்கு அப்புறமா வேற எந்த பொண்ணையும் ஏறிட்டு கூட பார்க்க கூடாதுன்னு அவங்க அப்பா அம்மா மேல சத்தியம் வாங்கிக்கணும். அதுக்கப்புறமா தான் கல்யாணத்தை நடத்தி வைக்கணும் என்று கூட மனதில் நினைத்தாள் நிலா. இரவு உணவுக்கு பின், மதி, நீ அம்மாவும் ஒன்னா ஒரு ரூம்ல படுத்துக்கங்க. நிலாவுக்கு நல்ல ஓய்வு தேவைப்படுது. அவ நல்லா ரெஸ்ட் எடுக்கணும்னு டாக்டர் சொல்லி அனுப்பியிருக்காங்க. அதனால ஒரு வாரம் அவ தனியா படுத்து தூங்கி நல்லா ரெஸ்ட் எடுக்கட்டும் என்று செழியன் கூறும்போது ஏனோ நிலாவுக்கு தேவையில்லாத சந்தேகம் அவன் மீது எழுந்தது. இவர் ஏதாவது பிளான் பண்றாரா என்ன? எனக்கு படிப்பு கொஞ்சம் கம்மிதான், மத்தபடி எனக்கு என்ன குறை? என் ஸ்கெட்ச் போட்டுட்டாரோ? நைட்டு யாருக்கும் தெரியாம என்னுடைய ரூமுக்கு வந்து ஐயையோ! அதற்கு மேல் நினைக்கவே அவளுக்கு பயமாக இருந்தது. உணவு மேஜையின் மீது அவள் விழிகள் ஓடியது. பழக்கூடையில் இருக்கும் ஆப்பிளையும் அதன் மீது வைக்கப்பட்டிருக்கும் கத்தியையும் கண்டவள் ஒரு ஆப்பிளை கையில் எடுத்துக்கொண்டாள். அதை நறுக்குவதற்கு என்பது போல் கத்தியையும் கையில் எடுத்துக்கொண்டாள். காதலெல்லாம் சரிதான், ஆனா எவனாவது என் பக்கம் நெருங்குனா அவ்வளவுதான், அவன் செத்தான் மனதில் கூறிக்கொண்டவள் ஆப்பிள் கத்தி இரண்டோடு படுக்கை அறையை நோக்கி நடக்க அக்கா, எனக்கும் ஆப்பிள் வேணும். நீ பாட்டுக்கு கத்தி எடுத்துட்டு போனா நான் இப்படி ஆப்பிள நறுக்கி சாப்பிடுறதா? மதி சிறு குழந்தை போல் நிலாவிடம் சண்டைக்கு சென்றாள். மதி, உனக்கு கத்தி வேணும்னா கிச்சன்ல நிறைய கத்தி இருக்கு, ஏதாவது ஒன்ன போய் எடுத்துக்க. தேவையில்லாம எதுக்காக நிலா கிட்ட சண்டைக்கு போற? அக்கா தங்கச்சினா இப்படி சண்டை போட்டாதான் தூக்கம் வருமா? குறும்பாக கேட்டவனை பார்த்து கண் சிமிட்டிய மதியை கண்டு நிலாவுக்கு கோபம்தான் வந்தது. அவளை அம்மாவோடு விட்டு செல்ல அவளுக்கு மனமில்லை. ஏய் மதி, நீ ஏன் கூட வந்து படு, ஆப்பிள் எடுத்துட்டு வா, நானே நறுக்கி கொடுக்கறேன். நிலா கூற, அதெல்லாம் வேண்டாம்க்கா, உனக்குதான் ரெஸ்ட் தேவைப்படுதுன்னு டாக்டர் சொன்னாங்களாமே, நீ நல்லா படுத்து தூங்கி ரெஸ்ட் எடு, நான் அம்மா கூடவே படுத்துக்கிறேன். தனியா படுத்துக்கிட்டா இன்னும் வசதி. ஆனா இங்கதான் எல்லா பெட்ரூம்ல இருக்கிற பெட்டும் பெருசா நாலஞ்சு பேர் படுத்துக்கிற மாதிரி வசதியால இருக்கு. அப்படி இருக்கும்போது தனி ரூம் வேணும்னு கேட்கவா முடியும்? செழியனை ஓர பார்வையால் பார்த்தபடியே மதி கேட்க புன்னகைத்தவன், மதி, நான் தான் உன்கிட்ட சொன்னேனே, இத உன் வீடா நினைச்சுக்க, தனி ரூம் வேணும்னா தனி ரூம் எடுத்துக்கோ. அதை கேட்டு பதறி போன நிலா, அதெல்லாம் வேண்டாம், அவ அம்மா கூடவே படுக்கட்டும் என்று அவசரமாக கூற, ஆமா தம்பி, இவ என் கூடவே படுத்துக்கட்டும், எப்பவாவது ஒன்னு ரெண்டு நாள் தான் வந்து எங்க கூட தங்குவா, அப்பவும் தனியா படுத்தா எப்படி, என் கூடவே இருக்கட்டும். சட்டென்று மார்பை பிடித்து கொண்ட மதி, ஐயோ அம்மா, என்ன பாசம் என்ன பாசம், ரெண்டு பேரும் இப்படி மாறி மாறி பாசத்தை பிழிஞ்சு தள்ளுறத பார்த்து எனக்கு நெஞ்சு வலியே வந்துடுச்சு போங்க. என்ன பாசம் என்ன பாசம், என் மேல இருக்கிற பாசத்துல இப்படி பேசுறீங்களா இல்ல பயத்துல பேசுறீங்களா? சந்தேகமாக கேட்டாள் மதி. பாசமோ பயமோ எதுவோ ஆயிட்டு போட்டும், நீ தனியா எல்லாம் எந்த ரூம்லயும் படுக்க வேண்டாம். ஒண்ணு அம்மா கூட படு, இல்ல என் கூட படு. வேண்ட தாயே, நீ போய் உன் ரூம்ல படு, நான் அம்மா கூடவே படுத்துக்கிறேன். மதி தன் காதலனோடு பேசவே தனியறை கேட்கிறாள் என்பது செழியனுக்கு தெரியும். ஆனாலும் அவள் அவளது அம்மாவுடன் படுத்துக் கொள்வதுதான் நல்லது, அதுதான் சரி என்று நினைத்தவன் அவளுக்காக பரிந்து பேச தயாராகவில்லை. நிலா அறைக்குள் சென்று கதவை சாத்தி தாளிட்டுக் கொண்டாள். இரவு வெகு நேரமாகியும் ஹாலில் விளக்கு அணையவே இல்லை. செழியன் இன்னும் உறங்கவில்லை என்று நிலாவுக்கு தோன்றியது. கதவு இடுக்கின் வழியாக ஹாலில் எரியும் விளக்கின் வெளிச்சம் அவள் அறையில் வீசுகிறது. ஆம், செழியனுக்கு உறக்கம் வரவில்லைதான். தன்னை எப்படி நிலா தவறாக நினைக்கலாம்? தப்பான ஒரு பார்வையை கூட அவளை நோக்கி அவன் வீசியதில்லை. அப்படி இருக்கும்போது அவள் எப்படி தன்னை சந்தேகிக்கலாம்? அவள் ஒரு பெண் என்று அறிந்த போது அந்த இடத்தில் அவனன்றி வேறு எவரும் இருக்கவில்லை. தப்பானவனாக இருந்திருந்தால் அங்கேயே அப்போதே அவள் கதையை முடித்திருப்பான்.
இதையெல்லாம் யோசிக்க மாட்டாளா என்ன? எங்க அவ மயக்கமா இருக்கும்போது நான் அவளை மிஸ்யூஸ் பண்ணிட்டேன்னு அப்பவும் என் மேலதான் சந்தேகப்படுவா. இவளையெல்லாம் என்ன பண்றது? அவகிட்டயே என்னன்னு கேட்டுட வேண்டியதுதான். எந்த கோணத்துல பார்க்கும்போது நான் தப்பானவனா அவளுக்கு தெரியலேனா? மதி சத்யா அம்மா முன்னாடி இத பத்தி அவகிட்ட கேட்க முடியாது. அதனாலதான் அவங்க தூங்குற வரைக்கும் வெயிட் பண்ண. இப்ப அவங்க தூங்கி இருப்பாங்க. இப்ப போய் என்ன ஏதுன்னு கேட்போம். தனக்குள் கூறிக்கொண்டவன் எழுந்து நிலாவின் அறையை நோக்கி வந்தான். முதல்ல ஏன் என்ன தப்பா நினைச்சேன்னு கேட்க கூடாது. தப்பானவன் எப்படி நடந்துப்பான்னு காட்டணும். அதுக்கப்புறமா தான் பேசணும். முணுமுணுத்தவன் எந்த சூழலையும் சமாளிக்க கத்தியோடு நிலா தயாராக இருப்பதை அறியாது அவள் அரைக்கதவை தட்டினான். ஹாலில் விளக்கு அணையாமல் இருப்பதை கவனித்தபடியே படுத்திருந்த நிலாவின் இதயம் படபடவென்று அடித்துக் கொண்டது. தலையணையின் அடியில் வைத்திருந்த கத்தியை கையில் எடுத்தவள், கண்டிப்பா செழியன் சாராதான் இருப்பாரு, அவரா நானானு ஒரு கை பாத்திரலாம் தனக்கு தானே கூறிக்கொண்டவள் மெதுவாக படுக்கையிலிருந்து எழுந்து அறை வாசலுக்கு வந்தாள். கதவு இப்போதும் மெல்லிய சத்தத்தில் தட்டப்படுகிறது. யாரது என்று கேட்டாள். நான் தான் செழியன். கதவை தர. நீங்களா? என்ன சார் இந்த நேரத்துல? ஒரு விஷயம் சொல்லணும், கதவை தர. எதுவா இருந்தாலும் காலையில பேசிக்கலாம் சார். ரொம்ப அவசரம், ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், கதவை தர. சத்யா அம்மா முன்னாடி மதி முன்னாடி பேச முடியாது. அவங்க முன்னாடி பேச முடியாதா? அப்படி என்ன ரகசியத்தை இப்ப வந்து சொல்ல போறாரு? என்னவா இருக்கும்? யோசனையோடு கதவை திறந்தாள் நிலா. சட்டென்று அறைக்குள் புகுந்தவன் கதவை சாத்தி தாளிட்டான். அடுத்த நொடி நிலாவை இழுத்து வந்து படுக்கையில் தள்ளினான். தன் சட்டை மேல் பட்டன் இரண்டை கழற்றியபடியே, என்னை பார்த்தா என்ன காம வெறியனா உனக்கு தெரியுதா? காம வெறியன் எப்படி இருப்பான்னு தெரியுமா? எப்படி நடந்துப்பான்னு தெரியுமா என்று கேட்டபடியே அவளை நோக்கி அவன் நெருங்க அவன் செயலில் உறைந்து போய் படுக்கையில் வீழ்ந்து கிடந்த நிலா சட்டென்று சுதாரித்துக் கொண்டு கையில் வைத்திருந்த கத்தியை மெதுவாக உயர்த்தி அவன் மார்புக்கு குறிவைத்தாள். அறையில் மெல்லிய டேபிள் லேம்பின் வெளிச்சம் மட்டுமே இருந்தது. அவன் மார்புக்கு நிலா குறிவைத்த கத்தியை கவனிக்க தவறிய செழியன் அவளை இன்னும் நெருங்க விழிகளை இறுக்கமாக மூடிக்கொண்டவள் கத்தியை அவன் மார்பில் இறக்கவும், என்ன பயந்துட்டியா? காம வெறியன்னா இப்படிதான் நடந்திருப்பான். நான் இப்படி உங்ககிட்ட எப்பவாவது நடந்திருக்கேனா என்று கேட்டபடியே அவளிடமிருந்து விலகியவன் மார்பில் ஏதோ குத்தி வலிப்பதை உணர்ந்து மார்பை தொட்டு பார்த்தான். கையில் பிசு பிசுவென்று ஏதோ ஒட்டுகிறது. மெல்லிய வெளிச்சத்தில் அது என்ன என்று பார்த்தான். ரத்தம் என்று அவனுக்கு புரிந்தது. அதிர்ச்சியோடு நிலாவை பார்த்தான். அவள் கையில் இருந்து கத்தி பளபளவென்று மின்னுகிறது. இதை எப்படி அவன் கவனிக்க தவறினான்? என்ன நடந்திருக்கும் என்பது அவனுக்கு சட்டென்று புரிந்தது. நிலாவின் விழிகளிலும் அதிர்ச்சி. அவன் தன்னை பயமுறுத்தவே இப்படி நடந்து கொண்டான் என்பதை புரிந்து கொள்ளும் முன் கத்தியை இறக்கிவிட்டவள் அவனது நிலையை கண்டு பதறிப்போய் சட்டென்று படுக்கையிலிருந்து துள்ளி எழுந்தாள். ஐயோ சாரி, நான் தெரியாம குத்திட்டேன் என்று அவள் கத்த சட்டென்று அவள் வாயை மூடியவன், கத்தாத, இங்க நடந்தது யாருக்கும் தெரியக்கூடாது, யாருக்கு தெரிஞ்சாலும் தப்பாதான் நினைப்பாங்க. சத்யா அம்மா மதி யாருக்கும் தெரியக்கூடாது, புரிஞ்சதா என்று கூறிவிட்டு அவள் வாயிலிருந்து கையை எடுக்க ரத்தம் கொட்டுது என்று அவள் சத்தமாக கூற உதட்டில் விரல் வைத்து என்றவன் சத்தம் போட்டு யாரையும் எழுப்பிடாத பிளீஸ், சின்ன காயம்தான், நான் பாத்துக்கிறேன் என்று கூறிவிட்டு அறையிலிருந்து வெளியே சென்றான். நிலாவுக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை. அவன் நடிக்கிறான் என்று அறிந்த அடுத்த நொடி கத்தியை அவள் இழுத்ததால் கத்தி நல்ல ஆழமாக இறங்கவில்லை. ஆனாலும் காயம் கொஞ்சம் மோசமாக தான் இருக்கிறது. மருத்துவமனை செல்லவில்லை என்றால் அவனுக்கு ஏதும் ஆகிவிடும் என்று பயந்தவள் அறையில் இருக்க மனமில்லாமல் அவனது அறையை தேடி வந்தாள். அதற்குள் உடை மாற்றி வெளியே வந்தவன் அவள் மீது மோதிவிட்டான். தடுமாறி போனவள் கீழே விழ தயாராக சட்டென்று அவள் கரத்தை பிடித்து இழுத்து கீழே விழாமல் அவன் தடுக்க அவன் மார்பிலிருந்து வழிந்து கொண்டிருந்த ரத்தம் அவள் மார்பில் ஒட்டி கொண்டது. எதுக்காக இங்க வந்த? யாராவது பார்த்தா தப்பா நினைக்க போறாங்க, போய் தூங்கு என்று கூறிவிட்டு வேகமாக நடந்து வாசலுக்கு வந்தவன் கதவை சத்தம் இல்லாமல் திறந்து கொண்டு வெளியே வர அவன் பின்னாலேயே ஓடி வந்தாள் நிலா. பிளீஸ் சார், நானும் உங்க கூட வரேன். இந்த நிலைமையில கண்டிப்பா உங்களால கார் ஓட்ட முடியாது. வழியில மயக்கம் ஏதாவது வந்துட்டா அவ்வளவுதான், ஆக்சிடென்ட் ஆயிடும். காரை நான் ஓட்டுறேன் சார். உனக்கு கார் ஓட்ட தெரியுமா? வியப்போடு அவன் கேட்க, லைசன்ஸே இருக்கு சார், நல்லா கார் ஓட்டுவேன். ஓகே, நீ என் கூட வா. கையில் இருந்த கார் கீயை அவளிடம் கொடுத்தான். நீங்க கார்ல ஏறி உட்காருங்க சார் என்று கூறியவள் வேகமாக சென்று கேட்டை சத்தம் இல்லாமல் திறந்துவிட்டு ஓடி வந்து டிரைவர் சீட்டில் ஏறி அமர்ந்தாள். பதற்றத்திற்கு மனதில் சமாதி கட்டிவிட்டு பதற்றம் இல்லாமல் காரை வெளியே எடுத்தவள் காற்றை கிழித்துக் கொண்டு மின்னலாக பாய்ந்தாள். அவள் இந்த அளவு நன்றாக கார் ஓட்டுவாள் என்று அவன் எதிர்பார்க்கவே இல்லை. அவன் வியப்போடு அவளை பார்க்க அதை கவனியாது வேகமாக காரை மருத்துவமனையை நோக்கி ஓட்டினாள் நிலா. பகுதி ஏழு நிறைவடைந்தது. பகுதி எட்டில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.